காலையிலே என்னோட ஹஸ்பண்ட் டியூட்டி முடிஞ்சு வந்த கையோட இன்னைக்கு நான் உனக்கு பிரியாணி செஞ்சு தர போறேன்னு சொல்லவுமே எனக்கா 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி ஃபேஸ் பிரைட்டா மாறிடுச்சு. சொன்னதோட சரி, காலையிலயும் போயிருச்சு, மதியானமும் போயிருச்சு, கடைசி ஈவினிங் வந்துருச்சு. அப்போ வரைக்கும் அதுக்கான ஒரு ஸ்டெப்பும் எடுக்கல. அதுக்கப்புறமா எனக்கு பொறுமை இல்லை. என்ன முத்து பிரியாணி என்ன ஆச்சுன்னு கேட்டா இன்னொரு நாள் செஞ்சு தரட்டுமான்னு கேக்குறாங்க. எப்படித்தானோ தெரியல. அப்போ வந்துச்சு பாருங்க எனக்கு ஒரு கோவம். அப்படியே கோவத்தோட எழுந்து போய் டக்கு டக்குன்னு சாதம் வச்சு ரசம் வச்சிட்டேன். அதுக்கப்புறமா வேற என்ன பண்றது, வாங்கிட்டு வந்த சிக்கன்னு சொல்லிட்டு அதுல கிரேவி மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சார் அதுக்கப்புறமா எழுந்து வந்து வெங்காயம் தக்காளி கட் பண்ற மாதிரி சீன் போட்டுட்டு இருந்தாரு. என்னத்த சொல்றதோ தெரியல. இதுக்கு முன்னாடியே வந்து அமைதியா பிரியாணி செஞ்சிருக்கலாம்ல, கடைசி பிரியாணி செய்யாம போனதுதான் மிச்சம். நடிச்சது போதும், ரெண்டு பேரும் வெளியில போங்க, நான் ஃப்ரீயா வேலை செய்யணும்னு துரத்தி விட்டுட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தேங்க. அந்தமான் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரியாணியோட அருமையே தெரியுது. வெளியில வாங்கிக்கலாம்னு பார்த்தா வெளியிலயும் அந்த அளவுக்கு நல்லா கிடைக்க மாட்டேங்குது. அட்லீஸ்ட் நம்மளாவது செஞ்சு சாப்பிடலாம்னா அதுவும் ஒழுங்கா வரது கிடையாது. எப்பயாவது ஒரு தடவை ட்ரை பண்ணிட்டு நல்லா வரலன்னா அதுக்கப்புறம் 2-3 மாசத்துக்கு அப்படியே விட்டுறது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் இன்னைக்கு நான் பிரியாணி செஞ்சு போறேன்னு கிளம்பி வர வேண்டியது. கத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் பிரியாணி நல்லா செய்ய கத்துக்கிறேன். அதுக்கப்புறமா சாதம், ரசம், சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டாச்சு. Thanks for வாட்சிங். பை.